கத்துருப்பா.
எங்கப்பா மேயலா?
ஆமா.
மேயல் யார்? நீ தானே மேயல்?
ஆ, வளைஞ்சு தத்துதே.
அங்கே மறைஞ்சு கத்துதா? சரி, இந்தா அவனோட எஜுகேஷன் ஸ்லேட்டு.
பா, அம்மாட்ட போய் ஓபன் பண்ணி தாத்த சொல்லுப்பா.
சரி போ, சொல்லு போ.
மாமா, இது ஓபன் பண்ணி கொடுமா. அம்மா, சீக்கிரமா. பட் ஆபீஸே கொடுத்துதாங்க.
சூப்பர். அப்படியே ஒவ்வொன்றும் சொல்லு பார்க்கலாம், என்ன எழுதிருக்காங்க?
A B C D A B C D E F G H A B C D. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
சூப்பர்ப்பா.
One, one, two, one, two, three.
Guys, இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேக் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.